சரி ஆனா திருச்சி விஜய் நான் சொன்ன இப்ப மாட்டிக்கிட்ட யூடியூப்ல எடுக்கிறீங்களா நீர் மட்டும் திருப்பி போட்டு காமி காலையில உடனே போடு திருச்சி விஜய் நீ போடல திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜய்

அப்ப நீ சமச்சா நல்ல எவ்வளவு ருசியா சமப்ப எஸ் நான் சமச்ச கையில சாப்பிட்டா கேட்டு பாருங்க உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் இந்த இந்த தாய்மார்களும் சேர்த்து சொல்றேன் சரி

அப்படித்தான் சொல்றேன் ஆயிரம் பேரு சொல்லிட்டு ஆயிரத்தி ஓராது ஆளா வந்து என்ன சொல்றேன் என்ன பண்றது நாங்க நினைக்கிற வேண்டியதை நம்மகிட்ட சொல்லுது அப்படித்தான் சொல்ல வேண்டி இருக்கு சரி என்ன எழுவி என்னத்தை அடிச்சாலும் சரி என்னத்தை முடியாம இருந்தாலும் சரி நாயை இழுத்துக்கிட்டு கிடக்குற மாதிரி நாயோட பி ஓட என்னத்தை நிறந்த உளுக்க